மருமவளே, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த வீட்டை இனிமே நீ தான் கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும், சரியா? துணி துவைக்கணும், பாத்திரம் விளக்கணும், சமைக்கணும், வீடு கூட்டணும், எல்லா வேலையும் நீ தான் பொறுப்பா பார்க்கணும், சரியா?
என்னத்தை இப்படி சொல்றீங்க?
இதெல்லாம் உனக்கே தெரியும்ல மருமவளே, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பண்ணணும்னு. மத்த வேலை பாக்குறியோ இல்லையோ, தினமும் சோறு பொங்கணும், அப்பதான் தின்னுட்டு உயிரோட இருக்க முடியும். <laughs> என்ன மருமவளே பேந்த பேந்த முழிக்கிற?
இல்ல தே, கல்யாணத்துக்கு முன்ன என் மயனை மட்டும் நீ கல்யாணம் பண்ணிக்கோ, எல்லா வீட்டு வேலையும் நானே பாத்துக்கிட்டேன்னு சொன்னீங்களே தே.
<laughs> நம்பிட்டியா மருமவளே? சர்ப்ரைஸ்!
கிளடிக்கு குசும்ப பத்தியா?
போய் சீக்கிரம் சோத்த வடி மருமகளே, பசிக்குது.
ஏத்தே, நான் ஒண்ணு சொன்னா கோச்சுக்கிட மாட்டீங்களே?
ஏன் ஆசை மருமவன் எது சொன்னாலும் நான் கோச்சுக்க மாட்டேன், சொல்லுதா.
எனக்கு சமைக்க தெரியாது தே.
அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு பலவிதமா சமைக்க தெரியும் சொன்னேன்.
<laughs> நம்பிட்டீங்களா? சர்ப்ரைஸ்!